ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து புதிதாக பிறகு இருக்கக்கூடிய செப்டம்பர் மாதத்திற்கான கிரக சூழ்நிலைகளை எல்லாம் பற்றியும் அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்னு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசியானது மிதுனம் ராசி. பொதுவாகவே புதிதாக ஒரு மாதம் பிறக்கும் பொழுது அந்த மாதம் நமக்கு சிறப்பாக இருக்குமா, நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்துலையாவது நடைபெறுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தாங்க அந்த மாதத்தை நம்ம வந்து எதிர்நோக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில தான் புதிதாக பிறக்கக்கூடிய மாதம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு கிரகங்கள் தான் வந்து காரணமாக இருக்கும். ஸோ இந்த மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடியது தாங்க மிதுனம் ராசி. இந்த மிதுனம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்டது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத பற்றி எல்லாமே இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களை வைத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களை வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய். இந்த நான்கு கிரகங்களும் தான் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது சூரியனுடைய பெயர்ச்சியானது நடந்து முடிஞ்சிருக்கு. பொதுவாகவே இந்த சூரியனுடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதத்தை வந்து கணக்கீடு செய்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய சூரியன் சிம்ம ராசி, அதாவது தன்னுடைய சொந்த ராசியில ஆட்சி பெற்று அமரக்கூடிய மாதம்னா அது இந்த செப்டம்பர் மாதம் தான். சொல்லப்போனால் இந்த செப்டம்பர் மாதம் சூரியனுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். இவருடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே நல்ல ஒரு பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் சிம்ம ராசியில தான் ஆட்சி பெற்று அமரப்போறாரு. இப்படி சூரியன் சிம்மத்துல ஆட்சி பெறக்கூடிய காலத்துல சனி பகவானோ வக்ர சனியாக வந்து இருக்கிறாரு. இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். சனி பகவான் நார்மலாக கும்பத்துல வந்து ஆட்சி பெற்று இருந்தார் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மிகப்பெரிய பாதிப்புகளானது ஏற்பட்டிருக்கும். ஆனால் அது சனி பகவான் வக்ர நிலையில வந்து இருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் வந்து ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். மேலும் சூரியனுடைய அம்சம் ஆட்சி அதிகமாக இருக்கக்கூடிய தருணத்தில் மேசம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த நான்கு ராசிகளுக்குமே அற்புதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த ஒரு நிலையில மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. குறிப்பாக மிதுன ராசி அன்பர்கள் உங்களுடைய ராசிக்கான பலன்களை, அதாவது அடுத்து வரக்கூடிய மாதத்தில் நிகழக்கூடிய விஷயங்களை இந்த மாதமே தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியானது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கையின் காரணமாக வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துல புதாத்திய யோகம் அப்படின்ற ஒரு யோகமும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆங்கில மாதத்துல ஒன்பதாவதாக வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கையில அரசாங்கம், அரசியல், ஆன்மீகம் போன்ற துறையில இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு வளர்ச்சிகரமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அரசாங்கம் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைம் செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். அதே போல் சினிமா துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த டைம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த டைமில் வந்து பார்க்கலாம். அதே போல் தாங்க தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சியானது இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி என்பர்கள் அப்படின்னு மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லா ராசிக்குமே தொழிலில் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சூரியனும் குருவும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ குருவினுடைய பலமானது அதிகமாக வந்து கிடைக்கும். சூரியன் நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். ஸோ அவருடைய ஆட்சியும் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதத்தில் எல்லாருக்குமே ரொம்பவே அற்புதமான முன்னேற்றங்கள் தாங்க ஏற்படும். இது பொதுவான ஒரு பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து பார்க்கும் பொழுது தான் எக்ஸாக்டாக என்ன கிரகங்கள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம தான் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ பொதுவாக மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ மீதி இருக்கக்கூடிய அந்த டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் வந்து நடக்கும். நாம் பார்க்கக்கூடியது கோல்சார அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் தாங்க. அதனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு இன்னுமே அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். வருமானத்தில் நல்ல ஒரு நிறைந்த மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்லலாம். ஏன்னா வேண்டிய வளர்ச்சிகள் எல்லாமே உங்களுக்கு இந்த டைமில் வந்து கிடைக்க போகுது. சொல்லப்போனால் நீங்கள் பல கஷ்டங்களுக்கு பிறகு சேமித்து வைத்த ஒரு பணமாக இருக்கும். அதாவது அந்த பணத்தை யார்கிட்டயாவது நீங்கள் கொடுத்து ஏமாந்து இருப்பீங்க. எப்பேற்பட்ட கஷ்டம், அதாவது ரிட்டையர்மெண்ட் பணமாக இருக்கலாம், இல்லைன்னா வீடு வாசல் இது மாதிரி ஏதாவது நீங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதோடு இல்லைன்னா நல்லா கடுமையாக உழைத்து நீங்கள் சேமித்த ஒரு பணமாக இருக்கும். அதாவது யாரையாவது நம்பி நீங்கள் வந்து கொடுத்துருந்துருப்பீங்க. அந்த பணம் உங்களுக்கு பல வருடங்களாகியுமே வந்து வந்திருக்காது. பல வருடங்கள் கடந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒரு சூப்பரான ஒரு டைம்ங்க. கண்டிப்பாக அந்த பணம் கொடுக்குறேன்னு சொன்னவங்க கூட இது வரைக்கும் உங்கள் கையில் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேரும். அதாவது வரா பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இந்த மிதுனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ரொம்பவே அற்புதமானது தாங்க. உங்களுடைய மன வேதனையானது மாறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம். இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களால் நீங்கள் வந்து அவதிப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை வந்து இந்த டைமில் நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிரிகள் எல்லாருமே வந்து வீழ்த்தப்படுவாங்க. நீங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வருவீங்க. எதிரிகளை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா கண்டிப்பாக வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. பஞ்சமி திதிகள்லாம் மிஸ் பண்ணாதீங்க. வராகி வழிபாடு எதிரிகளை எல்லாம் அழித்து கொடுக்கும். உங்களுக்கு வேண்டிய செல்வ செழிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தும். தீரா நோய் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே தீர்த்து வைப்பாங்க. ஸோ கண்டிப்பாக இவங்களை வந்து வழிபாடு செய்துக்கோங்க.
அதாவது செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல நேரம் ஆரம்பமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாளாக இருந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ வந்து தீர்ந்து போகுங்க. ஸோ பல நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மேலும் அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு லேண்ட் விஷயமா வந்து ஏதாவது வழக்குகள் நடந்துட்டு இருக்கலாம், கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. இட பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த டைமில் தீரும். மிதுனராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு போகும்போது பல பிரச்சனைகளை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த வகையில் தற்போது இடப்பிரச்சனைகளானது தீரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த செப்டம்பர் மாதத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாம் பார்க்கலாங்க. அதே போல தான் இந்த மாதத்தில் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏதாவது ஒரு வகையில் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். மேலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் தான் நீங்கள் நல்ல ஒரு கவனத்தை வந்து செலுத்தணும். வெளி உணவுகள்லாம் சாப்பிடாதீங்க. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைத்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. இந்த முறை ஆரோக்கியத்திற்காக கூட நீங்கள் அதிக அளவு செலவு செய்ய வேண்டி இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையுமே வந்து நல்ல ஒரு டேக் கேர் பண்ணிக்கோங்க. அதுவும் மிதுனராசி அன்பர்களாக இருக்கக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய வீட்டில் இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் இன்னுமே வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களெல்லாம் கவனமாக வந்து பார்த்துக்கணும். தேவையில்லாத விஷயங்கள்லாம் நீங்கள் தலையிடாதீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில் மிதுனராசி என்பவர்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனத்தோடு வந்து இருப்பீங்க. என்ன ஒரு விஷயம் செய்தாலுமே கூட அதில் ரொம்பவே நாசுக்காக வந்து நல்ல ஒரு பலன்களை வந்து பார்க்கக்கூடியவங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒருவேளை இந்த அதீத புத்திசாலித்தனமே உங்களுக்கு வந்து தீங்குகளை எல்லாம் விளைவித்து கொடுத்துரும், நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து வழிவகுத்து கொடுக்கும். சில நேரத்தில் இது போல் கூட நடக்குங்க. நம்ம அதிகமாக புத்திசாலித்தனமாக செய்கிறதா நினச்சிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்போம், அதுவே நமக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் என்ன விஷயங்களை எப்போ செய்கிறீங்களோ அதை வந்து பொறுமையாக வந்து யோசித்து வந்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. நிறைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு உங்களுடைய பொறுமையானது தேவைப்படுது. அதே போல தாங்க இந்த டைமில் கணவன் மனைவியினுடைய குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம். ஸோ செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் கணவன் மனைவிக்கிடையே ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து போகிறதுனால மட்டுமே பிரச்சனைகளானது இல்லாமல் வந்து இருக்க முடியும். ஸோ தேவையில்லாத விஷயத்தை பெரிதுபடுத்தாமல் இருக்கிறதும் நல்லது. ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதனால் நிறைய பிரச்சனைகளானது ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு நிதானத்தோடு இருந்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய செப்டம்பர் மாதத்தினுடைய முதல் பாதியில் இவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் சமாளித்தாலுமே கூட பிற்பாதி உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. ஸோ வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் பிற்பாதி, அதாவது செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு சூரியனுடைய பெயர்ச்சியானது மாற்றம் பெறும். அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை தவிர மற்றபடி ஒரு பெரிய அளவில் பிரச்சனை இருக்காது.
அதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா முயற்சியின் அடிப்படையில் மட்டுமே இந்த டைமில் வந்து பலன் கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் நல்ல முயற்சிகள் பண்ணி படிக்கும் பொழுது நல்ல மதிப்பெண்களும் வந்து பெற முடியும். முயற்சிக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். தேவையில்லாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் நல்லா படிச்சிங்க அப்படின்னா அதற்குரிய நல்ல ஒரு பலன்களை எல்லாம் உங்களால் பெற முடியும். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்கள் வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பெற போகிறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோ பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.